Hi friends, Kuwait Tamil channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வளைகுடா நாடுகளோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சில சின்ன சின்ன அப்டேட் நியூஸ் பார்க்கலாம். சவுதியில வந்து கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே இந்த கொரோனா விதிமுறைகளை மதிக்காதவங்க, விதிமுறைகளை மீறினவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேருக்கு அபராதம் வச்சிருக்காங்க. அதாவது மாஸ்க் போடாதவங்களுக்கு. சவுதியில் தமிழ் நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா வெளியில போனீங்கன்னா கண்டிப்பா இந்த விதிமுறைகளை கடைபிடிச்சு மாஸ்க் போட்டுக்கிட்டு போங்க. குவைத்தோட இன்னைக்கு தங்கத்தோட ஒரு கிராம் விலை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் வந்து பதினெட்டு தினார் நானூத்தி பில்ஸ், இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வந்து பதினேழு தினார் முன்னூத்தி ஐம்பது பில்ஸ். இது ரேட்டு வந்து நீங்க கடையில் அப்படின்னு வாங்க போனீங்கன்னா ஒரு சில அளவு அதிகமாக இருக்கலாம். ஏன்னா வந்து அவங்க செய்கூலி சேதாரம் அதெல்லாம் போடுவாங்க. ஸோ குவைத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் நிலவரப்படி புதிதாக பாதிக்கப்பட்டவங்க இருநூத்தி முப்பது பேர் கொரோனா இஷ்யூல. உயிரிழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பேர் உயிரிழப்பு இந்த கொரோனா இஷ்யூனால. டிசம்பர் பதினெட்டாம் தேதி வந்து கத்தாரோட தேசிய தினம். ஸோ அதை முன்னிட்டு வந்து கத்தார் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே முக்கியமான இடங்கள் எல்லாமே வந்து ரொம்ப விமர்சையா கலர் லைட்லாம் போட்டு ரொம்ப ஜோரா இருக்கு அப்படின்னு சொல்லி நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் சொன்னாங்க. ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா கத்தாரில் வந்து தனிமைப்படுத்தல், கொரோனா தனிமைப்படுத்தல் விதிமுறைகளை மீறிய நான்கு பேர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. குவைத்து அல்லது கத்தார் அல்லது கல்ஃப் கண்ட்ரியோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வாழ்க தமிழ்.